வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு Sweet தான் செஞ்சு காட்ட போகிறேன். Asoka Halwa தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன் பார்க்கலாமாங்க. நெய் வச்சுருக்கேன், தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு கப் சர்க்கரை, கொஞ்சமாக வந்து கலர் ஃபுட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா சிட்டிக்கு போடணும் இந்த அல்வாக்கு. ஏலக்காய் பொடி, சன்ஃப்ளவர் ஆயில் வந்து கொஞ்சம் சேர்த்தா தான் திகட்டாத இருக்கும். இந்த அல்வா பார்த்திங்கன்னா திகட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம சேர்த்துக்கணும். ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு, இது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் குறையாமல் இருக்கும். முந்திரி பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை மாவு. இது சேர்த்து செய்யும்போது தான் அல்வா வந்து நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி சுவையும் கொஞ்சம் கூடுதலாக தெரியும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பாசி பருப்பை லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதை இந்த பாசி பருப்பு பார்த்தீங்கன்னா லேசாக நம்ம வறுத்துட்டோம். ஏன்னா இந்த வறுத்து நம்ம செய்யும்போது மனம் நல்லா கூடுதலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அல்வா ரொம்ப வாசனையாகவும் நல்லா இருக்கும். இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட வேண்டியது தான். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதை இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை கழுவிட்டு இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இந்த பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதை நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுட்டேன். இப்போ மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் கொடுக்கலாம். நல்லா குழைய வேகணும். பார்த்தீங்கன்னா நம்ம மூணுலேருந்து நாலு விசில் கொடுத்து எடுக்க வேண்டியது தான். மூணு விசில் அடிச்சுட்டு இப்போ மூடியை நம்ம திறந்து பார்ப்போம். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஆற வச்சு மிக்சியில் நல்லா பேஸ்ட் அடித்து எடுத்துன்னு வந்துடுறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக நெய் போட்டு நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்துடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு எடுத்துக்க வேண்டியது தான். முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா நெய்யில் வறுத்து எடுத்துட்டோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம கோதுமை வறுத்து வச்சுருக்கோம். அதையும் இதில் வறுத்துக்க வேண்டியது தான்.
அந்த பாசிப்பருப்பு கூட இந்த கோதுமை மாவு சேர்ந்ததுன்னா நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்புக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூனு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாசிப்பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்சது மிக்சியில் போட்டு எடுத்துருந்தாச்சு. இதை நூற்றம்பது கிராம் பார்த்தீங்கன்னா நான் முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்ததால் பார்த்தீங்கன்னா இந்த இலக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், நல்லா இலக ஆரம்பிச்சிட்டு நல்லா சர்க்கரை கரைஞ்சது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றி கிண்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். பாத்திரத்தை விட்டு நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். கேசரி ப பவுட்ரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அல்வா கலரில் இருக்குது பாருங்கள், அந்த கேசரி பவுட்ரு வாங்கி வச்சுருக்கோம். அது இதில் கலந்துக்கலாம். ஃபுட் கலர்லேயே பார்த்தீங்கன்னா கேசரி பவுடரில் வந்து நிறைய கலர் இருக்குது. லைட் ஷேடும் இருக்குது, டார்க்காகவும் இருக்குது. இது மாதிரி நீங்கள் டார்க்காக வாங்கி வச்சுக்கினீங்க இதை நம்ம அல்வா செய்யும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெய் சேர்த்தா ஒத்துக்காது, பிபி சுகர் அது இதுன்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால் கொஞ்சமாக வந்து சன்ஃப்ளவர் ஆயிலும் இதில் கலந்துக்கலாம். இது சன்ஃப்ளவர் ஆயில் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்பு கொஞ்சம் கெடுதி இல்லாத இருக்கும். பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க எல்லாமே இந்த மாதிரி நெய்யை குறைச்சி சன்ஃப்ளவர் ஆயிலை சேர்த்து இதே மாதிரி அல்வா செய்ய வேண்டியது தான். வறுத்த முந்திரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை இதில் சேர்த்துக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. அல்வா நல்லா பதத்துக்கு வந்துடுது. பாத்திரத்தை விட்டே பார்த்தீங்களா அதை சுற்றி சுற்றி வருதுங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா அல்வா பதன்றது. இப்போ நல்லா சொண்டு சொண்டு வரும்போதே அல்வா ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுக்க வேண்டியது தான். நம்ம ANNAI'S KITCHENல சூப்பராக பார்த்தீங்கன்னா Asoka Halwa ரெடி ஆச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது இது செய்கிறதுக்கு. ஏன்னா எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்புலேருந்து சர்க்கரையிலேருந்து முந்திரி பருப்பு நெய்லேருந்து எல்லாமே நம்ம வந்து மந்த்லி மளிகை சாமானில் வாங்கி வைக்கிற பொருள் தான் எல்லாமே. அதனால் வந்து ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா பசங்க Sweet சாப்பிட்ற பசங்களும் இருக்காங்க. அதே போல் முதியோர்கள் எல்லாம் வீட்டில் இருந்தால் கூட அவங்களும் ஆசைப்படுவாங்க, ஸ்வீட்ஸ் சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு நம்ம ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதால இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.